வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த காலத்தில் நிறைய பேர் கொஞ்சம் நல்ல உணவுகள் சாப்பிடணுன்னு முயற்சி பண்ணுறாங்க. குறிப்பாக அதுக்கு நம்ம இந்த வாட்ஸ்அப் மாதிரியான வலைத்தளங்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா அதில் ஹெல்த்ங்கிற பேரில் நிறையா டிப்ஸ் வருது. அதில் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. சில நல்ல விஷயங்களும் வரும்போது அதை நம்ம உங்களுக்கு சொல்கிறோம். முளைகட்டிய தானிய உணவுகள்னு தலைப்பில் ஒரு பதிவு. ஒரு நாளைக்கு 3 வேளை முடியாவிட்டாலும் ஒரு வேளையாவது இயற்கை உணவுகளை உட்கொண்டு வாருங்கள். அதன் பிறகு பாருங்கள் உங்கள் ஆரோக்கியத்தை. பச்சை பயிறு, கொண்டக்கடலை, வெந்தயம், எள்ளு, வேர்க்கடலை, சூரியகாந்தி விதை, வெள்ளரி விதை, கொள்ளு மற்றும் கருப்பு உளுந்து போன்ற தானியங்களை வீட்டிலேயே முளைக்க செய்து சாப்பிடுவதுதான் முளை தானிய உணவு எனப்படும் இயற்கை உணவாகும். இந்த தானியங்களை நன்றாக கழுவி 8 மணி நேரம் ஊற வைத்து பின் ஈரமான பருத்தி துணியில் சுற்றி வைத்துவிட்டால் 8 to 10 மணிக்குள் 10 மணி நேரத்துக்குள் தானியம் முளைவிட்டிருக்கும். இந்த தானிய உணவானது ஆரோக்கியத்தையும் அளவற்ற சக்தியையும் அள்ளித்தரும் மலிவான உன்னதமான உயிர் உணவு. இதன் பயனை உணர்ந்து கொண்டால் கட்டாயம் உங்கள் குடும்ப உணவாக மாறிவிடும். இந்த உணவில் புரதம், கால்சியம், சோடியம், இரும்புச்சத்து, பொட்டாசியம் மற்றும் பாஸ்பரஸ் போன்றவைகள் கூடுதலாக கிடைப்பதுடன் விட்டமின் A, B, B1, B2 போன்றவையும் அபரிமிதமாக நமக்கு கிடைக்கும். முளைவிட்ட பச்சை பயிறு சாப்பிட்டால் சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டில் இருக்கும். முளைவிட்ட கோதுமை சாப்பிட்டால் புற்றுநோய் ஒரு கண்ட்ரோலுக்கு வரும். முளைவிட்ட எள்ளு சாப்பிட்டால் ஒல்லியானவர்களுக்கு உடல் பருமன் உண்டாகும், கண் பார்வை மேம்படும். முளைவிட்ட கொண்டக்கடலையை விளையாட்டு வீரர்கள் மற்றும் கடினமான உடல் உழைப்பாளிகள் அதிகம் சாப்பிட்டால் அவர்களுக்கு சக்தி குறைவு இருக்காது. முளைவிட்ட கருப்பு உளுந்து தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்க செய்யும். முளைவிட்ட கொள்ளு சாப்பிட்டால் உடல் பருமன் குறையும், மூட்டு வலி தீரும். எந்தவித நோயையும் வராமல் தடுக்கும் சக்தி இந்த முளைவிட்ட தானியங்களுக்கு அதிகம் கிடைக்கும். Pondicherryயில் சில காஃபி பார்லெல்லாம் இதை கவுண்டரில் முளைவிட்ட தானியங்களை பேக் பண்ணி வச்சு விற்கிறாங்க. நல்லா ஹைஜீனிக்காக. வீட்டில் செய்ய முடியாதவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி நல்ல பொருள்களை எங்கே கிடைக்குன்னு பார்த்து தேடி வாங்கி சாப்பிட்றது மிக உசிதம். அதனால் இந்த மாதிரி உணவுகளை மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. வாரத்தில் ஒரு நாள் 2 நாள்னாலும் சேர்த்துக்கிறது மிக சிறப்பு. வாழ்க வளமுடன்.